ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ ரெகுலராக கிடைக்கும். இன்றைக்கி விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மூணு விற்பனை பதிவுங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிளாக் டைமண்டில் நல்ல ஒரு நான் ஐந்து மாதங்களான நல்ல ஒரு ஜெட் பிளாக்கில் ஒரு காராங்காலை கட்டுக்கு நல்ல தெளிவான கன்று, நல்ல ரட்டத்து அமைப்போட நல்ல தோல் நைஸுங்க, நல்ல பெருங்கொட்டு மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. ஒரு சூழ்நிலை காரணமாக பார்த்தீங்கன்னா மாடு பார்த்திங்கன்னா இது கொடுத்தனால கன்று இந்த அஞ்சு மாதத்துலேயே கன்று விற்பனைக்கு வந்திருக்கு. தெளிவான கன்று, நல்ல சுழிசுத்தமான கன்று, ரட்டத்து அமைப்பில் புறமாடத்தில் அனைத்து பொறுப்புகளும் உண்டுங்க. தெளிவான கன்று. கன்று பார்த்தீங்கன்னா நல்லா குணவனத்துலேயே க வேகத்துலேயே இன்றைக்கி தான் மோரச்சுண்டு போட்டோங்க. அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மோரச்சுண்டு போட்டதுனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புதுசுக்காக நான் புதுசுக்காக இருந்தால் நல்லா வேகம் படபடப்பு, கால் நல்ல கால் பார்த்து நல்ல கால் ஊக்கம். இப்போ என்ன கன்று சின்ன விலையில கா காரம்பஸ் கன்று காளை கன்று வேணும் வேணும்னு கேட்குறாங்க. நான் சின்ன விலையில கன்று வே சின்ன விலையில கன்று வேணும் அப்படின்னா இந்த கண்ணை தேர்வு செய்யும்போது தேர்வு செய்யணும். இந்த கண்ணோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுங்க. நல்லா தெளிவான கன்று, காராம்பஸ் கன்று பத்தொம்பதாயிரத்தி ஐநூறு. அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சுல்லானுங்க. கன்று பார்த்தீங்கன்னா தெளிவான கன்று, மூஞ்சி உட்பட தாடைக்குடி இல்லாமல் தாடை தாடை இல்லாமல் தொப்புல இருக்க முடியாமல் புறமாடத்தில் அனைத்து பொறுப்பு இருக்கும். கொஞ்சம் பெருமுடி வாங்கி கொஞ்சம் நெவிலே கட்டியிருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொஞ்சம் நெவிலே கட்டியிருந்தாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருமுடி வாங்கினா தெரியுங்க. நல்லா தவிடு வச்சு நம்ம பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா நைஸ் தோல் வந்து நல்ல வேகம் படபடப்பு சுறுசுறுப்புங்க. நாலு கால் நல்ல கொண்டித்தனத்தில் புறமாட இடத்துல அருமையான மாடுங்க. நல்ல வால் சன்னம், மூஞ்சி கொம்பு டாப் மாடு, நல்ல ஒரு ரேஸ்கோ இது ரேஸ்கோவில் ஜல்லிக்கட்டுக்கு எதுக்கு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல கன்னாக வருங்க. நல்ல புறமாடில் நல்ல பயிர்வாடில் தெளிவான மாடு, நல்ல தெளிவான கன்று. ஒரு ஒன்பது மாதங்களான சுழி சுத்தமான தெளிவான மயிலை காளை கன்றுங்க. நம்ம கிட்ட போய் நெருங்க முடியாது, மிரட்டுறதோ இல்லைங்க, கிட்ட போய் நெருங்கினாவே இழுத்துட்டு அவ்வளோ வேகங்க. ஆனால் நல்ல கன்னாக வேணும். பார்த்தீங்கன்னா நம்ம விரட்டி வீடியோ எடுக்கிறது இல்லைங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிட்ட போய் நம்ம ஒரு மிரட்டி எடுக்கிறதுல நம்ம கிட்ட போனாவே அந்த மிரள்றது கூடிய அளவுக்கு இருக்கிற அந்த வேகமான கன்றுங்க மட்டும் தான் நம்ம பண்ணுறதுங்க. ஆனால் தெளிவான கன்று, நல்ல குணவனத்து நல்ல கன்னாக வேணும். ஒரு நம்ம பார்த்திங்கன்னா ஒரு நல்ல கன்னாக பார்த்திங்கன்னா நல்ல நைஸ் தோல் இருந்த கன்று கொஞ்சம் நெவுல கட்டியிருந்ததுனால பார்த்திங்கன்னா கொஞ்சம் மேல் மட்டும் பெருமுடி வாங்கினா அப்புறம் கொஞ்சம் அழுக்காக தெரியும். நல்லா தவிடு குடிச்சு கழிகிறப்ப பார்த்தீங்கன்னா கன்று முடிக்க வந்து பார்த்திங்கன்னா நல்லா தெளிவாக கழிஞ்சு நல்லா கட்டை மூஞ்சியில் தெளிவான கன்று. நல்லா என்ன நம்மகிட்ட ஒரு பத்து பாஞ்சு நாள் வரைக்கும் நின்றுச்சுன்னா தேருக்கு வரைக்கும் நின்றுச்சுன்னா பார்த்தீங்கன்னா கன்று நல்லா இந்த தோல் நைஸுமாய் நல்லா ஆகுங்க. ஆனால் நல்ல கன்னாக வேணும், ஒரு சுழிசுத்தமான கன்னாக வேணும், ஒரு ஒன்பது மாதங்களுக்கான கன்னாக வேணும். நல்ல புறமாடத்தை நல்ல கால். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கன்று ஒரு பன்னெண்டு பன்னெண்டு பன்னெண்டரை புடி பக்கம் வர அளவுக்கு பெருவட்ட அளவில் நல்ல தெளிவான கன்று, நல்ல நெட்வொர்க்கில் நல்ல கன்றுங்க. ஆனால் நல்ல கன்னாக வேணும்னா அந்த கண்ணை தேர்வு நம்ம சேர்த்து வச்சுலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு டு எட்டு மாதங்களான நல்ல ஒரு க பொம்மை குட்டியாட்டம் ஒரு கிடேரி கன்றுங்க. நல்ல தெளிவான கன்று. அட்டத்தமிழ் இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல மாடு, நல்ல கறவைத்திறன் மாடுங்க. நம்ம இருந்து நம்ம நம்ம கொடுத்த மாட்டு கன்று தாங்க. ஆனால் நல்ல தெளிவான கண்ணாக வேணும். நல்ல மடிகாம் பார்த்தீங்கன்னா பின்னாடி மடிகாம் சுருக்கத்தில் தெளிவான மாடு. மூஞ்சியில் பார்த்தீங்கன்னா டாப் கிளாஸ் மூஞ்சி, ஒன்றா நம்பர் மூஞ்சிங்க. அழகுலையோ பயிர் கொம்பில் தெளிவான மாடு, ரட்டத்து அமைப்போட நைஸ் குவாலிட்டியில் தெளிவான கிடேரி, நல்ல குணவனத்தில் அருமையான கிடேரி. பார்த்தீங்கன்னா கை பழக்கம் நல்ல கை பழக்கத்தில் இருக்குதுங்க. நீங்கள் எங்கே பிடிச்சாலும் ஒரு குழந்தை எங்கே பிடிச்சாலும் அப்படி பின்னாடியே வர அளவுக்கு நல்ல தெளிவான க குணத்தில் தெளிவான கிடேரி கன்று. இப்போ ஒரு பொம்மை குட்டியாட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அழகழகாக பொம்மையாக அளவாக அளவா நல்ல கிடேரியாக தெளிவான கிடேரியாக வேணும்னா இந்த கிடேரி தேவை தேவை. இந்த கிடேரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தீரன் கேட்டில் ஃபார்ம் கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் பவித்தன கிராமத்துக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் சரி, ஃபோன் மூலியமாக பார்த்தாலும் சரி, நம்மகிட்ட அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. அனைத்து மாட்டுக்கும் ஜாயின் வாடகை செய்து தரப்படுங்க. நம்ம ஒரு வேலைக்கு ஒரு வேலை நீங்கள் அட்வான்ஸ் போகிற மாதிரி பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு போடுங்க. ஏன்னா நம்ம போட்டு நம்ம ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சிருக்க வச்சிருந்து உங்களை நம்பி நம்ம ஜாயின் வாடகை பண்ணி வச்சுருப்பாங்க. ஒரு மாடு நம்ம பிளான் பண்ணி வச்சுருப்போம். நீங்கள் திடீர் திடீர்னு கூப்பிட்டு ரெண்டு நாளைக்கு அப்புறம் வேண்டாம்னு சொன்னால் நம்ம உங்கள் உங்களுதெல்லாம் பாதிக்க இல்லாமல் அடுத்த அடுத்த வியாபாரம் பாதிக்குங்க.